வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் அஹ், ரொம்ப வணக்கம். எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆம், ரசவாதி சாந்தகுமார் சாரோட டைரெக்ஷனில் பண்ணதுக்கு நான் ரொம்பவே பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். Thank you sir, thank you for the opportunity. Chandra is so so special to me. ஏதாவது தப்பாக பேசியிருந்தா I'm sorry. This is first time, first press meet. இங்கே வரைக்கும் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தால் என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், தெய்வம், அப்புறம் யூனிவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. ஆஹ் என் கூட ஒர்க் பண்ண கோஸ்டார்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது உங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. Thank you so much. அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் எல்லாருக்கும் அவங்களோட ஃப்யூச்சர் கெரியருக்கு all the best. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. வந்ததுக்கு நன்றி. Thank you Santha sir for giving me this amazing opportunity to work with you, and thank you Arjun and the entire cast and crew for the support, and thank you. என்ன என்ன மாதிரி வார்த்தை? படத்தில் வந்து கேரக்டர் பேர் வந்து சூர்யா. பட் இப்போதைக்கு அதுக்கு மேலே சொல்ல முடியாது. பட் இது வந்து நான் முன்னாடி பண்ண படங்களை விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர். அது உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ thank you. போருமா?